அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் இன்றைக்கான எபிசோடு நடந்தது இல்லையா, அதோட பிடிஎஸ் வந்து பயங்கரமாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து நம்மளோட விஜய் வந்து இது அக்ரெசிவான சீன்லாம் நடிக்கிறதுக்கு முன்னாடி எடுத்திருக்காங்க போல். அவ்வளோ சேட்டை பண்ணிக்கிட்டு அதில் வந்து துரு துரு துருன்னு எல்லார்கிட்டையுமே நல்லா செம்ம ஜாலியாக பேசிக்கிட்டு செம்ம பயங்கர குழந்த மாதிரி எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தார். அந்த வீடியோவே வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து நம்மளோட விஜய் வந்து நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான். விஜய் இருக்கிற இதுதான் ஃபுல் அண்ட் ஃபுல் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். நம்மளோட பிடிஎஸ் அவ்வளோ நல்லா செம்மையாக வந்து பட்டையை கிளப்பி விட்டாங்க அப்படிங்கிறதான். அதில் ஹைலைட்டு நம்மளோட விஜய் தாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக வந்து எங்கே திரும்பினாலும் அவர் தான் இருக்கார். அதில் வந்து குட்டி குட்டி விஷயங்கள் அழகாக க்யூட்டாக பண்ணிகிட்டு இருந்தார். அதை பார்க்கும்போது நமக்கே செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்தது. நமக்கே அப்படி இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு நல்லா இருந்தது. ஆனால் இந்த இது சீரியஸான சீன் பண்ணும்போது எப்படி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பாருங்களேன். அவ்வளோ ஒரு அழகாக வந்து இதை பண்ணியிருந்தாங்க. நம்ம விஜய் வந்து செம்மங்க, சூப்பருங்க. ஆஃப் ஸ்க்ரீன் ஸ்க்ரீன் அதாவது ஸ்டார்ட் சொல்கிறதுக்கு முன்னாடி அவ்வளோ குழந்த மாதிரி இருக்கார். ஸ்டார்ட்டு கேமரா சொல்லிட்டாங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு அழகாக வந்து சூப்பராக நடிச்சிருக்காரு அப்படிங்கிறது தான் நம்மளோட சுவாமி. அவர் அவர் மனசே ஆல்ரெடி குழந்த மாதிரி தாங்க இருக்குது. அதனால் வந்து அவர் அழகாக வந்து அதை வெளிப்படுத்துகிறாரு அப்படிங்கிறது தான். அது சீரியலில் பயங்கரமாக பண்ணுறாருங்க. என்ன மக்களை சொல்கிறீங்க? கண்டிப்பாக கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா?